அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதுகாப்புக்கு வேண்டியது ஒரு துஆ ஓத போகிறோம். எதிரிகள் மற்றும் தீயவர்களிடமிருந்து பாதுகாப்பு தேடி அல்லாஹ்கிட்ட ஒரு துஆ கேட்க போகிறோம். எதிரிகள் இருந்தாலே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பாதி தெரியாத பாதி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 வாட்டி இல்லாட்டி உங்களுக்கு முடிஞ்சது 20 வாட்டி ஒரு சின்ன திக்ரு தான் இது. அல்லாட்ட ஓதி இந்த எதிரிகள்கிட்டேருந்து பாதுகாப்பு கொடுறா ரஹ்மானேன்னு சொன்னால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுப்பான். எல்லாரும் கண்டிப்பாக இதை ஓதணும். ஃபஸ்ட்டு நம்ம பொருளை பார்க்கலாம். என் இறைவா, அநியாயக்காரர்களிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று ஒரு குர்ஆன், அழகிய ஒரு குர்ஆன் வசனம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த துஆவை கேட்போம். என்ன துஆன்னு இப்போ பார்க்கலாம்.
ரப்பி நஜீனி மினல் கௌமில் ழாலிமீன்.
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த துஆவை கேட்போம். நம்ம கண்ணு முன்னாடி எல்லாம் நல்லவங்களாக இருப்பாங்க. நம்ம முதுகுக்கு பின்னாடி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். அல்லாஹ்கிட்டயே நம்ம பாதுகாவல் தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.